மத்தேயு ஆமென் 6வது அதிகாரம் 31ஆம் வசனத்தையும் 32ஆம் வசனத்தையும் வாசிங்கள். மத்தேயு 6:31, 32. அவர் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று நீங்கள் ஒருபோது கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அந்நியானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் வேண்டியவில்லை என்று உங்கள் பரம பிதா அறிந்திருக்கிறார். தேவ பிள்ளையே, ஆசீர்வாதத்துக்காய் நாடி தேடி திரிகிறது அந்நியனுடைய காரியமா இருக்கிறது. அல்லேலூயா. உனக்கு ஆசீர்வாதம் தேவைன்னு ஆண்டவருக்கு தெரியும். அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவருடைய திட்டம். அல்லேலூயா. உன்னை உயர்த்தணும்னு ஆண்டவருடைய திட்டம். அல்லேலூயா. நீ நாடி தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆயத்தமாக மட்டும் பட்டா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயத்தம் என்கிற காரியம் மட்டும் இடத்துல இருந்தா பொழுதும் கர்த்தர் யாவை செய்ய வல்லவராக இருக்கிறார். வாசிங்கள். இங்கே பேதுரு செய்தது போல நீதிமொழிகள் ஆமென் 3வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் வாசிங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5வது வசனத்தையும் 6வது வசனத்தையும். உன் சுய புத்தியின் மேல சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அல்லேலூயா. போதும். அல்லேலூயா. அப்ப உன் வழிகளை செவைப்படுத்துகிற ஆண்டவர். அல்லேலூயா. பாருங்க, நான் இதுல பேதுருவை மட்டும் எடுத்துக்காட்ட உங்களுக்கு வைக்கிறேன். பேதுரு வார்த்தை வந்ததும் எப்படி கிடைக்கும், கடலை எப்படி அந்த ஒரு மீன் அகப்படும், நான் எப்படி அந்த ஒரு மீனை கண்டுபிடிப்பேன் என்று சொல்லி நினைக்கல. அவன் யோசிக்கல, அவன் பார்க்கல, நான் எது என்ன செய்யணும் செய்ய நோக்கல. அவன் கர்த்தர் சொன்னபடி நம்பிக்கையோட போனான். மீன் கிடைத்தது, ஆஸ்வதிக்கப்பட்டான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகலமும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்.